பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரும் இந்தியாவின் மூத்த அரசியல் தலைவருமான மருத்துவர் ஐயா அவர்களை மு.க.ஸ்டாலின் அவதூறாக பேசியதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் தமிழ்நாடு முழுவதும் சாலை மறியல் போராட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் மு. ஜெயராமன் அவர்களின் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒன்று கூடி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினரை போலீசார் கைது செய்து நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இரவு 9 மணிக்கு கைது செய்யப்பட்ட பாமகவினரை போலீசார் விடுதலை செய்தனர்.
இந்தியாவிலேயே அதிக இளைஞர் பலம் கொண்ட ஒரு இயக்கம் எதுவென்று சொன்னால் பாட்டாளி மக்கள்.
முன்வைப்பதற்கு முன் நம்மை கைது செய்து இன்று இந்த மண்டபத்தில் அடைத்திருக்கின்றார்கள். மிக மிக குறுகிய காலத்தில்
நமது மருத்துவர் ஐயா அப்பேற்பட்ட மூத்த அரசியல் தலைவரை மு.க.ஸ்டாலின் அவர்கள் இழிவுபடுத்தி பேசுகிறார் என்றால் இதனை
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.